ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த கிராமவாழ் மக்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பார்க்கலாம், இங்கே கூட்டமாக கூடி இவ்வளவு சந்தோஷமா இவர்கள் பாட்டு பாடுறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்க சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஒரு நாட்கள்ல துக்கத்தோடும் கவலையோடும் வேதனையோடும் பாடுகளோடும் அவமானங்களோடும் இப்படி வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் தான் நாங்களும். வியாதியின் கொடுமையில, போராட்டத்துல, பலவீனத்துல, கடன் பிரச்சனையில அப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் தான். நான் ஒரு நாள் இந்த ஆண்டவராகிய இயேசு எங்களை சந்தித்தார். இந்த ஆண்டவராகிய இயேசு எங்கள் வாழ்க்கைக்கு வந்தார். இந்த ஆண்டவராகிய இயேசு எங்கள் வாழ்க்கையை மாற்றினார். வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, திகையாதே கலங்காதே, நான் உன் தேவன் என்று சொல்லி. நாளைய தினத்தை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து எப்படி வாழப் போகிறோம், எப்படி குடும்பத்தை நடத்த போகிறோம் என்கிற ஒரு கலக்கத்தோடும் கண்ணீரோடும் ஒரு திகைப்போடும் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் உங்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், திகையாதே கலங்காதே, நான் உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். என் அன்பு தாய் தகப்பனே, நீங்கள் இந்த இயேசுவை நம்புகிற வேளையில, இந்த இயேசுவை தகப்பனாக ஏற்றுக்கொள்ளுகிற வேளையில, இந்த இயேசு உங்கள் வாழ்க்கையை மாற்ற, உங்களுக்கு அற்புதத்தை செய்ய அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். அவர் உங்களை வாழ வைக்கிற தெய்வமாக இருக்கிறார். எப்படி என்றால், மனிதன் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போனான். இழந்து போன இந்த மனிதனுக்கு மறுபடியும் மீட்பை தர, சந்தோஷத்தை தர, சமாதானத்தை தர இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகிலே மனிதனாக அவதரித்தார். நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், இயேசு ஏன் இந்த உலகத்திற்கு வர வேண்டும்? அவர் நீங்க சொல்றீங்களே, அவர் உலகத்துக்கு வந்தார், அவர் மரித்தார் என்று சொல்லி ஏன் வர வேண்டும் என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். என் அன்பு உறவுகளே, இயேசு நம்மை மிகவும் நேசித்தபடியினால், அவர் நம் மீது அன்பு வைத்தபடியினால் இந்த உலகத்திலே இயேசு மனிதனாக மனுக்குல அவதாரம் எடுத்தார். இயேசுவுக்கு அவர் பிறப்பதற்கு முன்பதாகவே தெரியும், அவர் இந்த உலகத்திலே வந்து மரிக்க போகிறேன் என்று சொல்லி இயேசுவுக்கு தெரியும். தான் இப்படிதான் மரிக்கப் போகிறேன், இவ்வளவு வேதனைப்படுத்தி தான் மரிக்கப் போகிறேன் என்பது இயேசுவுக்கு தெரியும். அப்படி தெரிந்தும் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். அப்படி தெரிந்தும் இயேசு இந்த உலகத்திலே அவர் மரணத்தை ஏற்றுக்கொண்டார். ஏன் தெரியுமா? அம்மா, நீங்களும் நானும் சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி அந்த உன்னதமான தெய்வம் இந்த உலகத்துல மனிதனாக அவதரித்தார். அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார், அவர் நமக்காக பாடுபட்டார், அவர் நமக்காக நிந்தைகளை அவமானங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். அதன் மூலமாக நமக்கு என்ன கிடைத்தது என்று நீங்கள் நினைக்கலாம். இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததின் மூலமாக நமக்கு கிடைத்தது சந்தோஷம், பாவ மன்னிப்பு, அந்த தேவனோடு கூட இருக்கிற உறவுல மறுபடியுமாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்துல தெய்வத்தை நேரடியாக சந்திக்க முடியாது. நீங்க பார்க்கலாம், எல்லாரும் தெய்வத்தை சந்திப்பதற்கு யாரோ ஒருவரிடத்துல போய் சொல்ல வேண்டும், அவர்கள் தான் தெய்வத்தினிடத்தில் போய் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த ஆண்டவராகிய இயேசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் ரத்தம் சிந்தி அவர் தன்னுடைய ஜீவனை நமக்கு கொடுத்ததின் மூலமாக யார் வேண்டுமென்றாலும் இந்த இயேசுவை நோக்கி கூப்பிடலாம், இந்த இயேசுவிடத்தில் பேசலாம், அவரை அப்பா என்று அழைக்கலாம். அவர் எல்லோருக்கும் தகப்பனாக அவர் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கலாம், பாடு இருக்கலாம், உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். ஏண்டா இந்த வாழ்க்கையை வாழ்றோம், எதுக்குதான் இந்த உலகத்துல பிறந்தோம், இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கா, இந்த கஷ்டத்தோடு வாழ்றதுக்கா, கடத்தோடு வாழ்றதுக்கா, வேதனையோடு வாழ்றதுக்கான்னு சொல்லி நீங்க சலித்து போயிருக்கலாம். அம்மா, இந்த உலகத்துல வேதம் சொல்லுகிறது, இந்த இயேசுனுடைய அனுமதி இல்லாமல் இந்த உலகத்துல யாரும் பிறப்பதில்லை என்று சொல்லுகிறது. இந்த இயேசு இந்த உலகத்துல உங்களை கொண்டு வந்திருப்பார்னா அந்த இயேசு உங்களை வாழ வைப்பார். நாம் இந்த இயேசுவை இத்தனை நாள் தெரியாமல் இருந்திருப்போம். ஆனால் இன்றைக்கு இந்த இயேசுவை நாங்கள் உங்களிடத்தில் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த இயேசு உங்களை வாழ வைப்பார் என்பதை நீங்கள் நம்புவீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில இயேசு அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். உங்கள் வாழ்க்கையை இயேசு காப்பாற்றுவார். இந்த கிராமத்துல ஒரு பெரிய நன்மைகளை ஆண்டவராகிய இயேசு செய்வார். நின்று பேசிக் கொண்டிருக்கிற என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. என்ன தெரியுங்களா? நான் ஒரு வியாதியினால பாதிக்கப்பட்டேன். அந்த வியாதியிலிருந்து எனக்கு சுகத்தை தருவதற்கு எந்த மருத்துவராலும் முடியவில்லை. பல லட்சங்கள் பணத்தை செலவழித்தோம். அந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை இல்லை, சுகம் இல்லை. எல்லா மருத்துவமனைகளிலையும் பணத்தை கேட்டாங்க. எல்லா மருத்துவர்களும் முடியாது என்று சொன்னார்கள். கடைசி கட்டமாக இந்த இயேசுவை நான் நம்பினேன். இந்த இயேசு என் வாழ்க்கையில வந்தார். இந்த உலகத்திலே தர முடியாத ஒரு சுகத்தை, இந்த பணத்தால தர முடியாத சுகத்தை, டாக்டரால தர முடியாத சுகத்தை இயேசுவை நம்பின அடுத்த நிமிடத்திலே இயேசு இலவசமாக அவர் கொடுத்தார். இன்றைக்கு நான் உயிரோடு கூட இருக்கிறேன் என்றால் அந்த இயேசு என்னை நினைவு கூர்ந்ததினால், என் வாழ்க்கை வந்ததினால் எனக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பலன். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை இயேசு அப்படி மாற்ற அவருக்கு வல்லமை இருக்கிறது, அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் இந்த ஆண்டவரை நம்புவீர்கள் என்றால், இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால், இந்த ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். நீங்க கேட்கலாம், இந்த ஆண்டவரை நாங்க எப்படி வணங்குவதையா? அவர் கிறிஸ்தவர்களுக்கு தெய்வம் தான், கிறிஸ்தவருக்கான தெய்வமாச்சே நீங்க கேட்கலாம். அம்மா, அவர் கிறிஸ்தவ கடவுள் அல்ல, இந்த உலக ரட்சகர், உலக மீட்பர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒட்டுமொத்த உலகமும் அவராலே உண்டானது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம் எல்லோரும் அவருக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் எல்லோருக்கும் அவர் தகப்பனாக இருக்கிறார். அம்மா, நீங்க இன்றைக்கு சத்தத்தை கேட்கிறவர்கள் இந்த ஆண்டவரை கும்பிடுவதற்கு ஒரு வழிமுறைகள் கிடையாது. இந்த ஆண்டவரை எப்படி நீங்க கும்பிடலாம்னா, இயேசுவே என் உள்ளத்துல வாங்கன்னு சொல்லுங்க, இயேசுவே என் வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லுங்க, இயேசுவே உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு சொல்லுங்க, இயேசுவே உம்மை நம்புகிறேன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுகிற அடுத்த நிமிடத்துல இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார், உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். இந்த உலகத்தால செய்ய முடியாதது இயேசு உங்க வாழ்க்கையில நன்மைகளை இயேசு செய்வார். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். நீங்கள் ஒருவேளை எங்களிடத்துல ஜெபிக்க இப்போ வந்தாலும் நீங்க வாங்க, உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இல்லை என்றால் உங்களுக்காக எப்போதும் ஜெபிப்பதற்கு நம்ம டேங்க் அருகாமையில பாஸ்டர் வில்சன் ஐயா அவர்களுடைய சபை இருக்கிறது. நீங்கள் அங்கே ஞாயிற்றுக்கிழமைகள்ல வரும் பொழுது உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனைகள் ஏறெடுக்கப்படும். உங்கள் வியாதிக்காக, கடன் பிரச்சனைக்காக, பிசாசினுடைய பிடியிலே அகப்பட்டு நீங்கள் தூக்கம் இல்லாம பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டு இருப்பீர்கள் என்றால் உங்களுக்காக ஜெபித்து அந்த இயேசுவிடத்திலிருந்து விடுதலைகளை மன்றாடி நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எப்போதும் சபை உங்களுக்காக திறந்திருக்கிறது. நீங்கள் வாங்கள், ஆண்டவராகிய இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இவ்வளவு நேரமாய் நாங்கள் பேசின வார்த்தைகளை, பாடல்களை நீங்கள் வீட்டில் இருந்தவாறு அமைதியாக கேட்டதற்காக ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை, நன்றிகளை சொல்லுகிறோம். மறுபடியும் நாங்கள் சொல்லுகிறோம், இயேசுவை நம்புங்கள், இயேசுவை விசுவாசிங்கள். அவர் உங்களை வாழ வைப்பார், உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார், உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், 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 ஆமென். என் இயேசு உன்னை தேடுகின்றார், இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில்? என் இயேசு உன்னை தேடுகின்றார், இடமுண்டோ மகனே?